திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். நமது வேலூரில் சின்ன சித்தேரியில் அமைந்துள்ள பிரித்தீஸ்வரர் ஆலயம், பிரித்தீஸ்வரி அம்மா தாயார், கல்யாண சுந்தரேஸ்வரர், மங்கள நாயகி அம்மா உடனுறை இவர்கள் ஆலயத்தில் நமது வேலூரில் மிகப்பெற்ற புகழ்பெற்ற sivan ஆலயம், எங்கேயுமே இல்லாத ஒரு உருவம் நமக்கு sivan உருவம் நமக்கு இங்கே அமைந்துள்ளது. மிக மிக சிறப்பான ஒரு அருமையான கோயில். அந்த கோயிலில் நம்ம முதல்ல மகேஸ்வரன் பூஜை வச்சிருக்கிறோம். அதில் வந்து 8 வருஷமாக நம்ம தொடர்ந்து இந்த பணியை பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பணியில் நம்ம அடியார்கள் எல்லாரும் கலந்துக்கணுன்றது என்னுடைய சிறு வேண்டுதல். அவங்க மூலியமா அவங்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம், மணிதானம் இது மூணும் பண்ணி நம்ம இந்த சுத்துப்பட்டு இருக்கிற கிராமத்து ஜனங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நம்ம அதை பண்றது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம அதை பண்ணா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்றதுனால முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதோட குரு அருளும் நமக்கு கிடைக்கும்ன்றதுனால நம்ம நம்பி அவருடைய பூஜையை நம்ம சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும். நம்ம சுத்துப்பட்டு இருக்கிற அடியாருங்களும் நமக்கு வந்து எல்லாரும் இங்கே இருந்து அவருடைய தொண்டு செஞ்சு நம்ம அவங்களுக்கெல்லாம் கிட்ட இருந்து நல்லா அருமையாக நம்ம கவனிச்சு அனுப்பணுன்றது தான் நம்மளுடைய கோயிலுடைய சார்பாக நான் கேட்டுக்கிறேன். கோயிலுடைய சிறப்பு அந்த மகேஸ்வரன் பூஜை வச்சிருக்கிறது வந்து 14/12 ஞாயிற்றுக்கிழமை 10:30 12 காலையில் அபிஷேகம் வந்து 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அபிஷேகம் முடிஞ்ச உடனே அடியார்களுக்கு நமக்கு கவனிக்கிற விதமாக நம்ம எல்லாரும் கிட்ட இருந்து கவனிச்சு அவங்கள அனுப்பணுங்கிறது. வித்தீஸ்வரர் ஆலயத்துக்கு அனைத்து பக்தர்களும் வர வேண்டும், ஃபேமிலியோடு வர வேண்டும், வந்து அவருடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.